இது தனி டிபார்ட்மெண்ட். இவருக்கு அமல் செய்யும் தான் நான் நாடுனேன். ஒரு செஞ்ச அமல் அல்லாஹ் ஏத்துக்கணும்னா அல்லாஹ் அதுக்கு கபூல் செய்யணும். நாம கவலைப்படணும். செஞ்ச அமலை ஏத்துக்கையாளர் கவலைப்பட்டாதான் கபூலியத்துக்கு அது மாறும். அப்ப அமல் செய்யறது வேற, செஞ்ச அமல் அல்லாட்ட யா அல்லாஹ் நீ ஏத்துக்கோன்னு சொல்றது வேற. ரெண்டும் ஒண்ணு கிடையாது, வேற வேற. நாம என்ன நினைச்சுக்கிட்டோம், எல்லா அமலும் செஞ்சு அல்லாட்ட அனுப்பியாச்சு, நேற்றுக்கு வந்த லைலத்து கதிர் வந்த அத்தனை மலக்கு மாறும் மொத்தமா சுருட்டிட்டு அல்லாட்ட போயிட்டா அப்படின்னு நாம நினைச்சு நிக்கிறோம். அல்லாட்ட சுருட்டிட்டு போயிருந்தாலும் அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது, இவன் கவலைப்படுகிறானா, என்னிடத்துல தொடர்ந்து செஞ்ச அமலுக்காக வேண்டி தகப்பல் முன் என்ற துவாவை கேட்கிறான் என்பதாக அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒரு சில நிகழ்வு சொல்லி முடிவுக்கு வருகிறேன். குர்ஆன் ஷரீஃப் நிறைய வரலாறுகளை பேசுது. அதுல பாத்தீங்கன்னா பல்ஆம் என்று சொல்லக்கூடிய ஒரு கேவலமான மனிதரை பற்றி அல்லாஹ் உதாரணப்படுத்தி பேசுகிறான். பல்ஆம் பாவூரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்தவர். அல்லாஹ் இவருக்கு பெரிய நியாமத்து கொடுத்தான். என்ன நியாமத்து தெரியுமா? தன்னுடைய இஸ்முல் ஆலம்ல ஒரு இஸ்ம அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்துட்டான். அவர் எப்ப துவா செஞ்சாலும் துவா கபூலியத். உண்மையில குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு, அவர் எப்ப துவா செஞ்சாலும் அல்லாஹ் துவா கபூல் செய்வான். அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு, ஒரு வரப்பிரசாதம் அல்லாஹ் அவருக்கு தந்திருந்தான். அதை நல்லதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருந்தார். ஒரு காலகட்டத்துல துன்யாவின் மீது மோகம் கொண்டு துன்யாவுடைய ஆசை வலைகள்ல விழுந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக துவா செய்ய தொடங்கினார். அதனால அல்லாஹ் என்ன பண்ணா, அந்த மனிதனுடைய நாவை நாக்கை விட பன்மடங்கு தன் நெஞ்சு வரைக்கும் தூங்குற அளவுக்கு அல்லாஹ் இழுத்து விட்டான். அவர் நாக்கை வெளியே எடுத்தார்னா அது நெஞ்சு வரைக்கும் தொங்கிட்டு கிடக்கும். அல்லாஹ் சொல்கிறார், இந்த மனிதருக்கு நான் கொடுத்த நியமத்துக்களை கொஞ்சம் கூட அதை நன்றி செலுத்தாமல் அவர் மாறு செய்யும் காரணத்தினால் அந்த நியமத்துக்களை நான் எடுத்துட்டேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். இப்ப இன்னைக்கு நமக்கு அல்லாஹ் ரமலான்ல அமல் செய்ய நியமத்தை கொடுத்தான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அந்த பாக்கியத்தை பெரிய வரப்பிரசாதமா கருதி இந்த பாக்கியம் மௌத்து வரைக்கும் வேணும்னு சொல்லி அல்லாஹ்ட்ட தொடர்ந்து கவலைப்பட்டோம்னா அல்லாஹ் மௌத்து வரைக்கும் அமல் செய்ய நசீப கொடுப்பான். இல்லைன்னு சொன்னா குர்ஆன்ல சொல்லக்கூடிய அந்த மனிதருக்கு போன்று அல்லாஹ் நம் நிலை ஆக்கிட்டான்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு இப்ப காலை வச்சிருக்கிறோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுக்கப்புறம் இவன் பள்ளிவாசல் பக்கமே வரக்கூடாதுன்னு அல்லாஹ் எழுதிட்டான்னா நம்ம நிலையை யோசிச்சு பாருங்க. மண்ணறையில ரொம்ப மோசமான நிலையா இருக்கும். ஒரு சில செய்திகளை நாம் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். இந்த மஹல்லாவில் உள்ளவர்கள் குறிப்பாக நாம் திருந்தி வாழ்ந்தாதான் நம்ம பிள்ளைகளும் திருந்தி வாழ்வாங்க. பெற்றோர்கள் நீங்க தொழுதாதான் உங்க பிள்ளைகளும் தொழுவாங்க. நீங்களே தொழுகையை வீண் அடிச்சுக்கின்னு வீண் கதையில ஈடுபட்டு இருந்தா நீங்க பார்க்கிற அந்த வீண் வேலையை உங்க பிள்ளைகளும் பார்ப்பாங்க வருங்காலத்துல. அதனால பெற்றோர்கள் இந்த மஹல்லாவுல தொழுகை நேரத்துல இங்க இருந்து அவசியம் பள்ளிக்கு வந்துருங்க. இப்போ உங்களை பார்த்து நீங்க உங்க பையனை நீங்க கூப்பிட வேணாம், அவனே தன்னால உங்க கூட பின்னாடி வந்துருவான். பெண்கள் தொழுகை நேரம் வந்தா வேலைகளை விட்டுட்டு அப்படியே தொழுதுருங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க உபதேசம் பண்ண வேணாம், உங்க பொண்ணு உங்களை பார்த்து தன்னால தொழுதுரும். பெரியவர்கள் எவ்வழியோ குழந்தைகள் அவ்வழியே. அதனால இந்த மஹல்லா.